நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நகை கடன் வாங்கியவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். செப்டம்பர் முப்பதாம் தேதி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சுற்றறிக்கையில் தங்க நகைகளுக்கு கடன் வழங்கியதில் முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஆதாரம், மதிப்பீடு, இறுதி பயன்பாட்டு கண்காணிப்பு, ஏல வெளிப்படைத்தன்மை, தங்க கடனுக்கான ஆபத்து எடைகளை பயன்படுத்துதல் ஆகியவற்றில் உள்ள சிக்கல்களை கண்டறிந்த பின்னர் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. பொதுவாக தங்க கடன் வழங்குபவர்கள் கடனை விரைவாக திருப்பி செலுத்தும் விருப்பத்தை வழங்குகிறார்கள். கடன் வாங்கியவர் கடன் தொகையை ஒரே நேரத்தில் திருப்பி செலுத்த வேண்டும் அல்லது பகுதியளவு பணத்தை திரும்ப பெறுவதற்கான மற்றொரு விருப்பமும் உள்ளது. கடன் வாங்கியவர் அசல் வட்டியை உரிய தேதிக்குள் செலுத்த வேண்டும். இத்துடன் தங்க நகை கடனை இஎம்ஐ மூலம் செலுத்தும் புதிய வசதியும் ஏற்படுத்தப்படும். செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை வங்கிகள் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடி நகைக்கடனாக வழங்கியுள்ளது. இது கடந்த ஆண்டை விட ஐம்பத்தி ஒரு சதவிகிதம் அதிகமாகும். தங்கம் விலை உயர்வால் தங்கத்திற்கு கடன் வாங்குவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை வங்கிகள் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடி நகை கடனை வழங்கியிருக்காங்க. இது வந்து கடந்த ஆண்டை ஒப்பிடுறப்போ ஐம்பத்தி ஒரு சதவிகிதம் அதிகம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்கத்துடைய விலை அதிகரிச்சுக்கிட்டே போறதே மக்கள் நகை கடனை விரும்பி வாங்குறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம கூடிய விரைவில் நகை கடனை இஎம்ஐ மூலமாக செலுத்தக்கூடிய வசதி அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.